Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் கைக்குண்டு மீட்பு. இராணுவம், போலீசார், விசேட அதிரடிப்படையினர் ஸ்தலத்தில் விசாரணை. போலீசார் வீடு வீடாக தேடுதல். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள பூநொச்சிமுனையில் குண்டு தாக்குதலுக்கு இலக்கான வீடு ஒன்றுக்கு அருகிலுள்ள வீடு ஒன்றின் முன்பாக உள்ள வடிகான் பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கைக்குண்டு ஒன்றை நேற்றிரவு போலீசார் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பூநொச்சிமுனையில் பச்சை வீட்டு திட்டம் என அழைக்கப்படும் மொஹைதீன் ஜும்மா பள்ளி வீதியில் வீடு ஒன்றின் முன்னால் உள்ள வடிகானுக்கு அருகில் கைக்குண்டு ஒன்று கிடப்பதை அறிந்த பொதுமக்கள் இதுகுறித்து போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற குறித்த கைக்குண்டை மீட்பதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு குறித்த கைக்குண்டை அவ்விடத்திலேயே குண்டு செயலிழக்கும் படையினர் செயலிழக்கச் செய்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வரும் அதே நிலையில் இந்த கைக்குண்டு மீட்கப்பட்ட வீட்டுக்கு அருகிலுள்ள வீட்டின் மீது கடந்த 15ஆம் திகதி திங்கட்கிழமை இரவு இனந்தொரி தெரியாதோரால் குண்டுவீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்று காலை முதல் குறித்த கைக்குண்டு மீட்கப்பட்ட இடத்துக்கு அருகிலுள்ள வீடுகளில் தடயவியல் போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.